அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக மிக முக்கிய செய்தி. லாஸ் வேகஸ் கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தியவருக்கு மனநல பிரச்சனை. அமெரிக்காவில் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சொந்தமான ஹோட்டல் அருகே கார் குண்டுவெடிப்பு நடத்திய இராணுவ வீரர் மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர் என்று போலீசார் கூறினர். இதுகுறித்து அந்த நாட்டு தேசிய புலனாய்வு அமைப்பான FBI இன் அதிகாரி ஸ்பென்சர் எவான்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: லாஸ் வேகஸ் நகரில் டெஸ்லாவின் சைபர் ட்ரக் வாகனத்தை வெடிக்கச் செய்த மாத்யூ லிவல்பர்கருக்கு மனநல பிரச்சனை இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான புலன் விசாரணையின் போது பெறப்பட்ட விவரங்கள் மற்றும் அவர் பணியாற்றிய இராணுவம் அளித்த தகவல்களின் மூலம் இது தெரியவந்துள்ளது. போர் மற்றும் பிற பேதர்ச்சிகர நிகழ்வுகளுக்கு பிறகு ஏற்படும் மன உளைச்சல் குறைபாட்டால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். ட்ரம்ப் ஹோட்டல் அருகே அந்த கார் குண்டுவெடிப்பை மாத்யூ லிவல்பர்கர் நடத்தியிருந்தாலும் அவருக்கு ட்ரம்புடன் எந்த விரோதமும் இல்லை. மேலும் லூசியானா மாகாணம் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் புத்தாண்டு கூட்டத்தின் மீது காரை ஏற்றி நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கும் லாஸ் வேகஸ் கார் குண்டுவெடிப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் லாஸ் வேகஸ் போலீசார் கூறுகையில், ட்ரம்ப் ஹோட்டல் அருகே நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு வருத்தத்துக்குரிய ஒரு தற்கொலை சம்பவம் மட்டுமே ஆகும் என்றார். அத்துடன் மாத்யூ லிவல்பர்கின் கையில் பேசியில் பதிவு செய்யப்பட்டிருந்த மரண வாக்குமூல கடிதங்களையும் அவர்கள் வெளியிட்டனர். அதில் அவர் கூறியுள்ளதாவது: நான் நடத்திய இந்த குண்டுவெடிப்பு ஒரு பயங்கரவாத தாக்குதல் இல்லை. அது அமெரிக்கர்களுக்கான எச்சரிக்கை அணி. அமெரிக்கா மக்கள் எப்போதும் ஆரவாரங்களிலும் வன்முறை சம்பவங்களிலும் தான் கவனம் செலுத்தி வருகின்றனர். அவர்களிடம் என் கருத்தை சென்று சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதுபோன்ற அதிரடி குண்டு வெடிப்பை நிகழ்த்துகிறேன். போரில் இழந்த எனது நண்பர்கள், என்னால் கொல்லப்பட்ட மனிதர்கள் ஆகியோரின் நினைவுகளை எனது உள்ளத்திலிருந்து கழுவ வேண்டியிருப்பதுதான் இந்த குண்டுவெடிப்பை நான் நடத்துவதற்கு காரணம். அமெரிக்கா அரசும் சீன அரசும் இணைந்து அபாயகரமான ட்ரோன்களை ரகசியமாக உருவாக்கி வருகின்றன. அந்த ட்ரோன்களால் அமெரிக்கா பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தனது கடிதத்தில் மாத்யூ லிவல்பர்கர் தெரிவித்துள்ளார். நவாடா மாகாணம் லாஸ் வேகஸில் உள்ள TRUMP ஹோட்டல் அருகே வாடகைக்கு எடுக்கப்பட்ட டெஸ்லா நிறுவனத்தின் மின்சார காரை ஓட்டி வந்த மாத்யூ லிவல்பர்க் காருக்குள் இருந்தபடி துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் சுட்டுக்கொண்ட சில வினாடிகளில் அந்த காரில் வைக்கப்பட்டிருந்த எரிபொருள் குடுவை மற்றும் பட்டாசு பாணி வெடிபொருள்கள் வெடித்து சிதறின. இதில் அருகிலிருந்த 7 பேர் காயமடைந்தனர். டெஸ்லாவின் சைபர் ட்ரக் வாகனத்தின் உடல் பகுதி வலுவான தகடுகளால் செய்யப்பட்டிருந்ததால் இந்த குண்டுவெடிப்பு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த குண்டுவெடிப்பை நடத்திய மாத்யூ லிவல்பர்க் இராணுவ சிறப்பு அதிரடி படை பிரிவில் பணியாற்றி வந்தார். முன்னதாக ஆப்கானிஸ்தான், உக்ரைன், காங்கோ குடியரசு, தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளில் அவர் இராணுவ பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்.